ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தொழில் சிறப்பாக இருக்கும். யாராக இருந்தாலும் தொழில் சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். இரண்டாம் பாவ வெளிச்சம், அவ்வளோதான். வருமானமும் சிறப்பாக இருக்க போகிறது. கூடுதல் வருமானங்களும் இருக்குங்க. ஏப்ரல் மாதம் முயற்சியால் சுய முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அர்த்தாஷ்டக சனி வரப்போகுது. ஆனால் அது பெரிய பாதிப்பை தர்றாது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ சனி பகவான் வந்து போய் அமரக்கூடிய இடம் குரு பகவானுடைய வீடு. அங்கே வந்து அவருக்கு அவஸ்தையெல்லாம் இருக்காது, எரிச்சல் மனநிலையும் இருக்காது. இயல்பாக, அதாவது அவருடைய இயல்பு அந்த கொடூர குணங்கள் அந்த மாதிரிலாம் இருக்காது. குருவோட வீடு சுபத்துவம்னு அர்த்தம். மே மாதத்திலிருந்து தொழில் லாபங்கள், தொழில் விருத்தி, தேக ஆரோக்கியம் எதுலேயுமே ஒரு முன்னேற்றமான காலங்க. தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு. குழந்தை பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தடை இருந்தவங்களுக்கும் அது விலகுங்க. ஜூன் மாதம் தேக ஆரோக்கியங்கள் கூடும். வீடு கட்டும் யோகம் உண்டு. கண்டிப்பான முறையில் வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. பாதியில் நின்று போன வீடுகள் கூட அது நிறைவு செய்யக்கூடிய அமைப்பு வரும். வாகனங்கள் பழுதை நீக்கலாம். புதிய வாகனங்கள் பழசை விட்டுட்டு புதிய வாகனங்கள் வாங்கலாம். பழசை விற்று விட்டு புதிய வாகனம் வாங்கலாம். லோன் அமைப்புலையும் அந்த வாகன அமைப்புகள்லாம் நல்லபடியாக வரும். ஆக தனுசு ராசி அமைப்புகளுக்கு தொழில் சிறக்கும், வருமானம் அதுதானே முக்கியம். தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் ஒரு நல்ல லாபகரமாகத்தாங்க இருக்கும். குலதெய்வ வழிபாடை வந்து எல்லாருமே வந்து அதை வழிபட வேணும். குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளணும். அதாவது எப்படின்னா, வருஷத்துக்கு 2 முறை இந்த அமைப்பாவது போகணும், அல்லது வருடம் ஒரு முறையாவது போகணுங்க. இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். தினசரி எந்திரிக்கும் பொழுது இறைவனை மனசார நினைக்கணும். இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கி விட்டு போகும்பொழுது எல்லாமே ஜெயமாகும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் அடிப்படை விஷயங்களான கல்வி, உயர்கல்வி, தொழில், வேலை, திருமணம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா, ஆன்லைன் வர்த்தகம் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாமா கூடாதா, தொழில் செய்யலாமா, வேலைக்கு போகலாமா, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கிரக விளக்கத்தோடு சிறப்பாக பலன் சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து உள்ள வீடியோவில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.